நமச்சிவாய வாழ்க. நீண்ட நாள் ஆகிவிட்டது நாம் பதியங்களை தொட்டு பதிவை தொட்டு. ஏனெனில் நம்பெருமான் ஞானசம்பந்த பெருமான் மங்கையர்க்கரசியரோடு சில நாட்கள் தங்கியிருக்க நினைத்தார் போலும். ஞானசம்பந்த பெருமான் மதுரையிலே தங்கியிருந்த அந்த காலகட்டத்திலே மக்களும் திருநீரணிந்து அரசனைப் போல சிவநெறியில் வாழத் தொடங்கினார்கள். ஞானசம்பந்த பெருமான் மதுரையிலிருந்து சொக்கநாத பெருமானை நாள்தோறும் வணங்கி இருக்கின்ற வேளையிலே ஞானசம்பந்த பெருமானுடைய தந்தையார் சிவபாத இருதயர் சீர்காழியிலிருந்து மதுரைக்கு வந்து ஞானசம்பந்த பெருமானை சீர்காழிக்கு வரும்படி அழைக்கின்றார். உடனே ஞானசம்பந்த பெருமான் திருத்தோணியப்பரை நினைந்து, மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை என்ற அற்புதமான திருப்பதியத்தை பாடி தந்தையாரோடு சீர்காழி செல்லாமல் அவரை வழியனுப்பி வைக்கிறார். அதன் பிறகு நின்ற சீர் நெடுமாறரும் மங்கையர்க்கரசியாரும் குலச்சிறையாரும் ஞானசம்பந்தருடன் சென்று ராமேஸ்வரம் உள்ளிட்ட ராமேஸ்வரம், திருச்சுழியல், காளையார் கோயில் இப்படி வழிநடுக உள்ள பாண்டி நாட்டு பழம்பதிகளை வணங்கி அங்கெல்லாம் ஞானசம்பந்த பெருமான் பதிகம் பாடி பிறகு குலச்சிறையாரின் பிறந்த ஊரான மணர்மேற்குடி சென்று இறைவனை வழிபட்டு அதன் பிறகு மங்கையர்க்கரசியாரையும் நின்ற சீர்நெடுமாறனையும் குலச்சிறையாரையும் நோக்கி, இனி தாங்கள் பாண்டி நாடு சென்று சைவம் வளர்த்து அறநெறி ஆட்சி செய்க என்று கூறி அனுப்புகிறார். அவர்கள் சென்றவுடன் ஞானசம்பந்த பெருமான் பாதாளீச்சரம் சென்று பாம்பணிநாதரை வணங்கி திரு கொல்லம்பூதூர் செல்ல முள்ளிவாய் ஆற்றின் கரையை அடைகின்றார். ஆற்றின் இரு கரையிலும் வெள்ளம் பெருகி ஆட்கள் இறங்க முடியாத வேகத்தில் ஓடுகிறது. அதனால் அந்த ஆற்றை கடக்க ஓடம் விடுபவர்கள் தங்கள் ஓடத்தை ஒரு ஓரத்திலே பாதுகாப்பாக கட்டிவிட்டு சென்றிருந்தார்கள். ஓடக்காரர்கள் கிடைக்கவில்லை. ஞானசம்பந்த பெருமான் இறைவனை வணங்கி அந்த ஓடத்தை ஆற்றில் இறக்கி அவர்களை அடியவர்களை அந்த ஓடத்திலே உடன் வந்த அடியவர்களை ஏற்றிக்கொண்டு கொட்டம் எனத் தொடங்கும் திருப்பதியத்தை பாடுகிறார். பாடியவுடன் அந்த ஓடம் தானாக நகர்ந்து அந்த கடும் வெள்ளப்பெருக்கிலும் ஆற்றின் மறுகரையை அடைகிறது. அங்கே கோயிலில் உள்ளவர்கள் ஞானசம்பந்த பெருமானை வழிபட்டு அழைத்துச் செல்கிறார்கள். திருக்கோயிலின் முன்பு மகிழ்ச்சியுடன் சேர்ந்து பெருமானை தானுவே தலைவா என்ற அற்புதமான திருப்பதிகம் பாடி மகிழ்கின்றார். அங்கிருந்து புறப்பட்டு திருநள்ளாறு சென்று நம்முடைய தர்பாரண்யேஸ்வரை வணங்கி திருத்தெளிச்சேரி சென்று பெருமானை வழிபாடு செய்கிறார். ஞானசம்பந்த பெருமான் தன் அடியாருடைய திருக்கூட்டத்தோடு போதிமங்கை என்ற ஊரை கடக்கின்றார். அந்த ஊர் முழுக்க புத்தர்கள் வாழும் ஊர். அப்பொழுது நம்முடைய அடியார்கள் ஞானசம்பந்தருடன் சென்றவர்கள் வெற்றி சின்னங்களாகிய சங்கம் முதலியவற்றை ஓதி பரசமய கோளரி வருகிறார், பரசமய கோளரி வருகிறார் என்று ஓசை ஏற்படுத்துகிறார்கள். இந்த முழக்கத்தை கேட்டு பொறுக்க முடியாத புத்தர்களில் புத்தநந்தி என்பவர் வழிமறித்து, நீங்கள் பரசமய கோளரி என்பது உண்மையாயின் எங்களோடு வாது செய்து வென்ற பின்னரே இந்த சங்கம் முதலியவற்றை ஊத வேண்டும், இல்லை என்றால் அமைதியாகச் செல்லுங்கள் என்று கூறுகிறார். சம்பந்த பெருமான் இந்த புத்தநந்தியினுடைய பொய்யான வார்த்தையையும் அவர் கடைபிடித்து வரும் கொள்கையின் நிலையினையும் உள்ளபடி காட்டுவோம் என்று கூறுகிறார். சம்பந்தரின் உடன் வந்த சம்பந்தருடைய திருப்பதிகங்களை நமக்கு சுவடியிலே எழுதி தந்தவர் சம்பந்த சரணாலயர் என்ற அன்பர். அந்த சம்பந்த சரணாலயர் ஞானசம்பந்தரின் திருப்பதியத்தில் ஒரு ஏட்டை எடுக்கிறார். அது துஞ்சலும் துஞ்சலில்லாத பொழுதிலும் நெஞ்சகம் நைந்து நேமின் நாள்தோறும் வஞ்சகமற்று அடி வாழ்த்த வந்த கூற்று அஞ்ச உதைத்தன அஞ்செழுத்துமே என்ற பாடல். அதை எடுத்து புத்தனதின் முன்பாக போடுகிறார். புத்தர் சமன் கழுக்கையர் பொய்களா சித்தத்தவர்கள் தெளிந்து தேறின என்ன அந்த அற்புதமான வரி அந்த பாடலில் வரும். அந்த பதியத்தின் திருவாக்க பாடி அந்த ஓலையை புத்தநந்தியின் முன்பு பாடுகிறார். அந்த வினாடியிலே அந்த புத்தநந்தியின் தலை மீது இடி விழுகிறது. தலையும் உடலும் வேறு வேறாக துண்டாகி விழுகிறது. இது கண்ட புத்தர்கள் மிரண்டு போய் கலைந்து ஓடுகிறார்கள். அதற்கு பிறகு அனைவரும் ஒன்று கூடி சாருபுத்தன் என்பவரை சம்பந்தருடன் வாதிட அழைத்து வருகிறார்கள்.
ஞானசம்பந்த பெருமானை நோக்கிய சம்பந்த சரணாலயர், ஐயா, இவரோடு வாதிட தாங்கள் தேவையில்லை, அடியேன் வாதாடுகிறேன் என்று ஞானசம்பந்தரின் பாதம் பணிந்து எழுந்த சம்பந்த சரணாலயர் சாருபுத்தனிடம், உங்கள் தலைவனும் உங்கள் தலைவன் யார், உங்கள் தலைவன் கூடிய பொருள் என்ன என்று உரைக்கும்படி கேட்கிறார். அதற்கு சாருபுத்தன் கூறுகிறார், ஐந்து கந்தம் அழிந்த நிலையே முக்தி என்று கூறுகிறார். என்ன ஐந்து கந்தம்? இது அது பெரிய தத்துவ விளக்கம், அதை பிறகு பார்ப்போம். என்ன ஐந்து கந்தம் அழிந்த நிலையில் புத்தி முக்தி என்று கூறுகிறார்கள் சாருபுத்தர். அதனை கேட்டவுடனே சம்பந்த சரணாலயர் ஐந்தும் அழிந்த நிலையில், அதாவது இந்த மும்மலங்கள், உயிர், இறை, இது ஐந்தும் அழிந்த நிலை முக்தி அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அதற்கு சம்பந்த சனார் கேட்கிறார், உயிர் அழிந்த பிறகு அது எவ்வாறு இன்பத்தை அடையும் என்று கேட்கின்றார். கேட்டு அதற்கு கேட்டவுடனே அந்த சாருபுத்தன் திகைத்து போய் நிற்கிறார். இந்த ஐந்து கந்தம் அழிந்த நிலை என்ன என்பதை சம்பந்த சரணாலயர் மிக தெளிவாக விளக்குகிறார். இது பெரிய புராணத்திலே சேக்கிழார் பெருமான் பெரிய புராணத்திலே கற்பகங்கள் என தொடங்கும் பாடலிலிருந்து 11 பாடல்களில் பதிந்துள்ளார். மிக அற்புதமான சைவத்தின் சிறப்பை கூறும் விளக்கம். அதை நாம் பிரிதொரு நாள் பார்ப்போம். உண்மை தெளிந்த சாருபுத்தன் ஞானசம்பந்தருடைய கைகளால் திருநீர் அணிந்து சைவராகிறார். அவரோடு வந்த பௌத்தர்களும் ஞானசம்பந்த பிள்ளையின் அடிபணிந்து சைவர்களாக மாறுகிறார்கள். திருவருளால் வானிலிருந்து பூமழையாக மழை பொழிந்தது. உயிர்க்கு ஐந்தொழில் செய்வித்து வீடு பேறு நல்குவன் சிவமே என்ற சிறந்த கொள்கையுடையது சைவம் என்ற உண்மையை அவர்கள் உணர்ந்தனர். அதன் பிறகு சம்பந்த பெருமான் பலரும் புடைசூட பலரும் பின் தொடர்ந்து வர திருக்கடையூர் சென்று காலகண்டரையும், ஏனெனில் அங்கு நம்ம சாமி திருநீர் நம்முடையவர், ஆனால் திருக்கடையூரில் காலகண்டர் அவர், அமிர்தகடேஸ்வரர், காலனை காய்ந்தவரான் கடவூர் உரை உத்தமணி. அவரை வணங்கி நாவுக்கரசு பெருமானும் அந்த சமயத்திலே திருப்பூந்துருத்தியிலே தங்கியிருக்கிறார். திருக்கடையூர் வந்த இடத்திலே நாவுக்கரசர் திருப்பூந்துருத்தியிலே இருக்கின்றார் என்ற செய்தி ஞானசம்பந்த பெருமானுக்கு கிடைக்கிறது. உடனே அவர் அப்பரடிகளை காணும் விருப்புடன் அந்த திருப்பூந்துருத்தி எல்லையை அடைகிறார். அடைந்த பொழுது திருநாவுக்கரசரில் என்ன செய்கிறார், யாரும் அறியாத வகையிலே அன்புடன் அமைதியாக வந்து ஞானசம்பந்த பெருமான் பல்லக்கு சுமப்பரிடம் வேண்டி, ஐயா சற்று ஓய்வெடுங்கள், யான் சுமக்கிறேன் என்று ஞானசம்பந்தரை சுமந்து வருகிறார். திருப்பூந்துருத்தியை அடைந்தவுடன் நம்முடைய ஞானசம்பந்த பிள்ளை, அப்பர் இங்கு இப்பொழுது எங்கிருக்கிறார், அவரை யான் பார்க்க வேண்டுமே என்று ஒரு அடியவரிடம் கேட்கிறார். அப்படி கேட்டவுடனே பல்லக்கை சுமந்து கொண்டிருந்த அப்பரடிகள், ஒப்பரிய தவம் செய்தவன் யான், அதலால் உம்முடைய இந்த பல்லக்கினை சுமந்து வரும் தாங்கி வர பெயர் பெற்று உய்ந்தேன் என்று கூறுகிறார். என்ன இவ்வளோ ஒரு பெரிய அந்த பக்குவ நிலையில் அவர்கள் இருவரும் இல்லையா? உடனே ஞானசம்பந்தர் பல்லக்கிலிருந்து குதித்து அப்பரடிகளை வணங்கி, அப்பரே யாது செய்தீர் என்கிறார்கள். பிள்ளையை சுமப்பது தந்தையின் கடன் என்று சமாதானப்படுத்தி இருவரும் திருப்பூந்துருத்தியில் உள்ள சடையார் கோயில் சென்று வணங்குகிறார்கள். இருவரும் பதிகம் பாடுகின்றார்கள். அப்பொழுது நம்முடைய அப்பரடிகள் மதுரையில் நடந்த சிறப்பினை பற்றி, மதுரையில் நடந்த வெவ்வேறு செய்திகளை கேட்கிறார். அதற்கு சம்பந்த பெருமான் திருநீற்றின் பெருமையினை வெளிப்படுத்திய வரலாற்றினை நாவுக்கரசடிகளுக்கு கூறுகிறார். இதை கேட்டவுடனே நம்முடைய நாவுக்கரசு அரசடிகளுக்கு நாமும் தென்னாட்டு இந்த பாண்டி நாட்டு திருத்தலங்களை தரிசிக்க வேண்டும் என்ற ஆவல் ஏற்படுகிறது. உடனே ஞானசம்பந்த பெருமானிடம், பிள்ளாய், என் அன்பிற்குரிய மகனே, நான் பாண்டி நாட்டு திருத்தலங்களை காண விரைகிறேன், புறப்படுகிறேன் என்று புறப்பட்டு சென்று விடுகிறார் அப்பரடிகள். இதற்கு பிறகு அப்பரடிகளும் ஞானசம்பந்த பெருமானும் சந்திக்கவே இல்லை. இதுதான் கடைசி சந்திப்பு அப்பரடிகளுக்கும் ஞானசம்பந்த பிள்ளைக்கும். அதற்கு பிறகு நம்முடைய சம்பந்த பெருமான் சீர்காழி தோணியப்பரை காண ஆவலுற்று திருப்பூந்துருத்தியிலிருந்து புறப்பட்டு திரு ஐயாறு திருப்பழனம் வணங்கி தாம் தோன்றிய பதியான சீர்காழியை அடைகிறார். இங்கு ஒரு முக்கியமான செய்தியை குறிப்பிட்டே ஆக வேண்டும். இந்த ஞானசம்பந்த பெருமான் பாடல் பெற்ற நாவுக்கரசடிகள் உழவாரம் செய்த அந்த சைவருடைய பாடல் பெற்ற திருத்தலங்களில் ஒன்றான திருப்பழனம் இன்னும் ஒரு 50 ஆண்டுக்கு பிறகு கருவறை மட்டும் இருக்கும். அந்த அளவுக்கு அந்த ஆலயம் இன்று சிதிலமடைந்துள்ளது.
நிறைய மடாதிபதிகள் சைவத்தின் பெயரால் 30 லட்ச ரூபா 50 லட்ச ரூபா கார்ல போறாங்க. அந்த திருப்பழனம் வழியாகவே போறாங்க. நிறைய இந்த திருப்பணி செம்மல்கள், அரண்பணி அறக்கட்டளைக்காரங்க, சிவன் பணி அறக்கட்டளைக்காரங்க, கைலை காட்சி காண போறவங்க, இத்தனை பேரும் அந்த திருப்பழனம் வழியாக தான் பயணிக்கிறார்கள். அந்த திருப்பழனம் சென்று அந்த ஆலயத்தை பார்த்து இப்படி அழிந்து வருகிறதே என்ற கவலையோடு அந்த ஞானசம்பந்த பெருமானும் நாவுக்கரசரும் கால்பட்டு அமர்ந்து பாடிய அந்த கோயிலை காப்பாற்றக்கூடிய தகுதி இந்த தருமபுரம் முதற்கொண்டு, ஏன்னா திருவையாறு பக்கத்துல இருக்கு. திருப்பழனம் வரணும்னா நம்ம சாமிமலை போகணும்னா எதுக்கும் அந்த வழியா தான் வந்தாகணும். இந்த ஆதீனங்கள் அவருடைய கோயிலை ஒழுங்கா பராமரிக்கிறதில்லை. திருநின்றவூர் வந்து ஏதோ இப்போ மாசிலாமணி தேசிகர் வந்த பிறகு அந்த கோயில் தப்பிச்சிச்சு. பழையால இருந்தால் அந்த கோயிலை அழிவிட்டுருப்பார். திகக்காரங்களாம் சன்னிதானம் ஆகுறாங்க, திமுக காரன் சன்னிதானம் ஆகுறாங்க. என்ன விலங்கும் சைவம் இல்லையா? சைவ பரசமய கோளரிக்கை காத்த இந்த சமயத்தை புறச்சமயத்தாரை ஆசிகுறி வெற்றி பெற செய்யும் முட்டாள்கள் ஆதீனங்களாக இருக்கிறார்கள். என்ன ஒரு கொடுமை! எவன் வந்தாலும் ஆசீர்வாதம் வாங்கினா சைவத்தை அழிக்க வரவனுக்கு ஆசை கூறினா இவங்க என்ன சன்னிதானங்க? ஆக இங்கே இந்த திருப்பழனம் அந்த ஆலயம் திருப்பணியும் கூடிய விரைவில் செய்தால் நலமாக இருக்கும். அதற்காக இந்த குழுவில் உள்ள இந்த பதிவை கேட்கிற அனைவரும் அவரவர்கள் ஊரில் உள்ள இறைவனிடத்து வேண்டுங்கள். இந்த அரண்பணி கட்டளை என்று ஒன்றை வச்சுக்கிட்டு ஒருத்தர் பெரிய அளவு பெயரை மாற்றி அந்த பெரும் பெருமான் ஒருத்தர் இருக்கார். அவர் அடியேனுடன் திருப்பழனம் வந்தார். அந்த ஆலயத்தின் இளையை அவர் நேரில் கண்டவர். மதுரையிலிருந்து நாங்கள் தலையாத்திரையா போய் திருவையாறு போய் அடுத்த நாள் காலையில உழவார பணி செஞ்சு வயிறு ஒட்டி போய் பசியோட கிடந்தப்ப அந்த பவானியைச் சேர்ந்த தேவராஜன் என்ற பையனுக்கு அந்த பழனநாதர் உணவளித்தார். என்ன அந்த நன்றி கொஞ்சமாவது அந்த தேவராஜனுக்கு இருக்குமானால், இவன் போய் உத்தரகோசம் அங்கே இது மாதிரி புகழ்பெற்ற ஆலயங்களை காப்பாற்றட்டும், அதை பற்றி எனக்கு எந்த குறைபாடும் கிடையாது. அந்த பையன் சைவத்தின் வரலாற்று சுவடுகளான கரையேற்றிய குப்பம், அப்பர்மேடு இதெல்லாம் திருப்பணி செய்கிறான். அது நல்லது கெட்டது நடக்கு. பணம் வந்தா தேன் அளிக்கிறோம், புறங்கையை நக்கிறதெல்லாம் சகஜமான செய்தி தான். ஆனா இந்த திருப்பழன திருப்பணியை வந்து அவன் எடுத்து செய்வானானால் அந்த பவானி தேவராஜன், அது வந்து அவன் தேவராஜன் இருக்கிறானா இல்லை என்பது எனக்கு தெரியாது. ஏனெனில் அப்படி ஒரு பெயருடையவரை நான் பவானியில் கண்டு பலகாலம் ஆகிவிட்டது. உடையவர் என்று நீ அங்க எக்கடை கட்டி எங்க வேணாலும் போ, என் கோயிலுக்குள்ள வந்து முன்னால நின்றாதேங்கிற அளவுக்கு உடையவரால் தண்டிக்கப்பட்டவர் அவர்.
என்ன ஒரு அற்புதமான இலவச பாடசாலை நடத்தி அங்கிருந்த குழந்தைகளுக்கு அவன் செய்த சேவைக்காக அந்த திருக்கூட்டத்தை மேட்டூரிலிருந்து வந்து ஒரு உருவாக்கினார். கடைசியில அந்த டியூஷன்ல படித்த ஒரு பிள்ளைய கூட்டிட்டு அவர் ஓடி போயிட்டார். அந்த டியூஷன் அழிந்தது. அந்த அத்தஜாம பணியே நின்று போயிருக்கும். அது எவ்வாறு மறுபடியும் உயிர் பெற்று இன்று அதை எதேதோ அந்த பையன் ஓடின அவனை அங்கிருந்து அவன் ஓடிய பிறகு அவனை நான் இடையில் 2-3 தடவை எங்க ஊர் மேட்டூர் பக்கம் ரோட்ல சந்திச்சிருக்கேன், ஒரு அடியார் வீட்டில் சந்திச்சிருக்கேன். அதற்கு பிறகு அந்த தேவராஜன் என்பவனை காணவில்லை. செத்து போயிட்டானா என்னவோ தெரியல. ஏன்னா இருந்த அந்த பேர் விளங்கி இருக்கப்ப இப்ப நம்ம ஐயா சொக்கர் இருக்காருன்னா சொக்கர் எல்லாருக்கும் தெரிஞ்சு பேசுறாரு, அந்த பேர்ல பேசுறாரு. நம்ம கோவிந்தசாமி ஐயா இருக்காருன்னா திருநள்ளாறுல அந்த பேர்ல இருக்கார். புரியுதா? இவன் இருக்கானா என்னவோ தெரியல, செத்து போயிட்டானான்னு. அந்த பவானி தேவராஜன் என் அன்பிற்குரிய தம்பி, அவன் ஒழுக்கமானவன், நல்ல பையன். தான் கல்வி பயில இயலவில்லை என்பதற்காக தான் கற்ற கல்வியை அந்த ஆலய ஊழியருடைய குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்தவன். அடியே நாள் நமச்சிவாய வாழ்க என்ற மந்திரத்தை கூற வைத்து இவர்கள் வந்து ஏற்றுக்கொள்கிறாரோ இல்லை, இறைவன் பதிவிட்டிருக்கிறார். பவானி சிவனடியார் திருக்கூட்டத்தை மேட்டூரிலிருந்து இன்ன பெயருடையவர் வந்து தொடங்கி வைத்தார்னு வாழும் அடியார்கள் புத்தகத்துல இருக்கு. இவரை பற்றிய வேறு செய்திகள் தெரியவில்லைன்னு எழுதியிருக்காங்க. அதை கூட அவங்க சொல்லல அந்த புத்தக எழுத்தாளர்கிட்ட. அது போயிட்டு போகுது. ஆனா செஞ்சோற்று கடன் நன்றி கடன் சொக்கர்கிட்ட அவர் அவன் அந்த மேட்டூர் மீனா சொக்கநாதரால் ஆட்கொள்ளப்பட்ட ஒரு திருக்கூட்டம் அந்த பவானி தேவராஜன் சார்ந்த திருக்கூட்டம். இறைவனுக்கு நன்றி இருக்குமானால், என்ன இறை அருள் இருக்குமானால், நன்றியெல்லாம் வேண்டாம், இறை அருள் எங்க வேணாலும் எந்த ஆதீனம் எந்த சன்னிதானம் அரண்பணி அறக்கட்டளை எவன் வேணா சிவன் பணி அறக்கட்டளை கைலாயநாதர் ஆலய திருப்பணி குழு, எத்தனை நிறைய திருப்பணி குழுன்னு போட்டு வசூல் பண்ற வசூல் சக்கரவர்த்திகள் நிறைய பேர் இருக்காங்க. எல்லாருக்கும் இந்த பதிவில் ஒரு சவால் விடுகிறேன். தில் இருந்தா போய் திருப்பழனம் கோயிலை தொட்டு திருப்பணி செய்யுங்க. என்ன ஏன்னா ஞான சம்பந்தரும் நாவுக்கரசடிகளும் தங்கி பதிகம் பாடிய திருக்கோயில். நாளைக்கு அடுத்த தலைமுறைக்கு பாடல் பெற்ற 275 தலங்களும் மிச்சம் இருக்க வேண்டும். என்ன அப்படி மிச்சம் இருக்க வேண்டுமானால் அழிந்து வரும் திருப்பழனம் போன்ற ஆலயங்களுக்கு உலக சிவனுடைய அத்தை இருக்கட்டும், அது ஒண்ணு இருக்கு. அட்டை கொடுத்துட்டு ஜாலியா திரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அடுத்தவன் செய்யற சேவையெல்லாம் அந்த பேனருக்குள்ள கொண்டாந்துட்டு இருக்கு. இவங்க போய் போய் பார்க்கணும் திருப்பழனத்தை. திருவையாறுல போய் நீங்க கைலை காட்சி பார்க்கல சாமிக்கு பிடிக்கவே பிடிக்காது. அதுக்கு 10 லட்சம் பேர் இருக்காங்க. தியாகராஜருடைய திருக்கோயில் உழவாரம் செய்யல ஒரு வேலையே கிடையாது. இந்த உலகசிவனுடைய திருக்கூட்ட அன்பர்களுக்கு சொல்றேன், திருப்பழனம் போய் பாருங்க கோயில. அங்கு எவ்வளோ பெரிய கோயில், ஒரு வெளிப்புற மதிலே அழிந்து போய் அங்க வாழை தோட்டம் போட்டிருக்காங்க. போய் பார்க்கணும், உணர்வு இருக்கணும் அடியார்களுக்கு. சும்மா நான் அந்த சொக்கர் கதை சொல்றாருன்னு சுவாரஸ்யமா கேட்டுட்டு, ஓ அப்படித்தானா, அப்படியா, ஓ அப்படியெல்லாம் இருந்தாரா, சரி சரி, ஓ ஞானசம்பந்தர் காப்பாத்தினாரா, 4 முறை உயிர் தியாகம் செய்யறதுக்கு தயாரா கழுவுல ஏத்துனாங்க. கழுவை ஏத்திருப்பாங்களா இல்லையா? ஞானசம்பந்தர் வாதில் தோற்றிருந்தா சுண்ணாம்பு கலவாயில வேக வச்சாங்களா இல்லையா? நாவுக்கரசர் சுண்ணாம்பு கலவாயில் வெந்து சைவத்தை காப்பாற்றிய வரலாற்றை படித்து அவர்களைப் போல திருவேடம் போட்டுக்கிட்டு பச்சை குத்திக்கிட்டு நான் பெரிய சிவனடியார் அப்படியெல்லாம் இதெல்லாம் பெருசு இல்லை. உழவார திருப்பணிகள் செய்வது பெருசு கிடையாது. நல்லா இருக்கிற கோயிலில் போய் திருவையா நம்ம தியாகராஜ பெருமான் மகாராஜா கோடிக்கணக்கான ரூபாய் வசூலாகிற கோயில், அந்த கோயில உழவார பணி செய்யறேன். நானும் 2 வருஷமா கத்திக்கிட்டு இருக்கேன். தில்லு இருந்தா போய் திருப்பழனத்தை போய் பாருங்கடான்னு இருக்கேன். கைலை காட்சிக்கான தங்கும் இடம் இலவசம், சோறு இலவசம்னா எல்லா ஊர்லேருந்து கூட்டம் கூட்டமா பஸ் வச்சுட்டு ஓடுறாங்க. பக்கத்துல இருக்கிற திருப்பழனத்தை போய் பாருங்க. நீங்க பணி செய்ய வேண்டாம், பாருங்கள். சைவத்தின் ஒரு அற்புதமான நாவுக்கரசடிகள் அமர்ந்து எவ்வளோ பெரிய கோயிலை காத்து விட்டுட்டு போயிருக்காரு. நமக்கு அது அழிந்து கொண்டு இருக்கிறது. ஆதீனங்களுக்கும் உணர்வில்லை, அடியார்களுக்கும் உணர்வில்லை. எந்த அரண்பணி அறக்கட்டளை, கைலாயநாதர் அறக்கட்டளை, அம்மையப்பர் அறக்கட்டளை, ஊர்பட்ட அறக்கட்டளை வச்சு உலகம் முழுக்க பொறுக்கி திங்கிற ஒரு பெரிய கூட்டம் இருக்கு. புகழ்பெற்ற ஆலயத்துல போய் யாரோ செய்யறதுல ஒரு பங்கேற்பு செய்ய தானே செய்த விளம்பர கூட்டங்கள்லாம் நிறைய இருக்கு. அவங்கெல்லாம் கொஞ்சமாவது நன்றி இருந்தா போய் திருப்பழனத்தை பாருங்கள் என்று கூறி, ஏனெனில் என்னுடைய பதிவு கதை சொல்வதற்காக அல்ல, சைவ சமயத்தின் சிறப்புகளை, அந்த அருளாளர்கள் பட்ட வேதனைகளை, ஒவ்வொரு இடத்தையும் காப்பாற்ற அவருடைய உடல் உழைப்பு. நாவுக்கரசு இன்று நானும் அந்த பவானி தேவராஜனும் போய் உழவார பணி செய்த பொழுது அந்த திருப்பழனத்துல எங்களுக்கு சோறு போட நாதி கிடையாது.
சாமி போட்டார், நான் ஏன் செய்யக்கூடாது என்றால் நான் செய்து கொண்டிருக்கிறேனா இல்லை என்பது அது அந்த பழனநாதருக்கும் எனக்கும் உள்ள ரகசியம். ஆனால் அவ்வளவு பெரிய திருப்பணியை எடுத்து செய்ய இறையருள் எனக்கு, நானும் முயற்சி செய்து கொண்டே இருக்கிறேன். அவர் யாருக்காக காத்திருக்கிறார் என்று தெரியவில்லை. ஆக என் அன்பின் உறவுகளே, கைலை காட்சிக்கான அப்பரடிகள் கண்ட கைலை காட்சிக்கான திருவையாறு செல்லும் அன்பர்கள் அன்பு கூர்ந்து அந்த திருப்பழனம் சென்று பாருங்கள். அந்த சாமி டே பாரா நான் எப்படி இருக்கேன்னு, அந்த அவ்வளோ பெரிய கோயில் அரச மரம் முளைச்சி அழிகிற நிலையில இருக்கு. முயற்சிப்போமா தரிசிக்கவாவது? திருப்பணி செய்கிறீங்களே போய் பாருங்க. நமச்சிவாய வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம்.